அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து இருபத்தி நான்கு செப்டம்பர் முடிவதற்குள் மறுஜென்மம் எடுக்கும் நேரமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன? ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார். ராசிக்கு நட்பு கிரகமான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுகிறார். பஞ்சமஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. முதலும் முடிவுமான சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் கேது, சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைவதால் பல அதிரடியான மாற்றங்கள் மிக வலுவாக உண்டு. ராகுவும் லாபத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பாராத வகையில மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிரடியான மாற்றம் உண்டு. இது மட்டுமல்லாது கர்மத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் சனியின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. இப்படி பல கிரகநிலைகள் மிக சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் இருந்த பல வருட நரக வாழ்க்கை முடிவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு உதாரணமாக ஒரு அவர் இருக்கிறார். அவர் செல்வந்தராக இருக்கிறாருங்க. அவருடைய வாழ்வில் குறை எதுவுமே இல்லை. ஆனால் அவரை சுற்றி இருப்பவர்கள் அவரை ஏமாற்றுகிறார்கள். உறவுகள், நண்பர்கள் என அனைவராலும் ஏமாற்றப்படக்கூடிய அந்த நபர் தன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் தொலைத்து விடுகிறார். அதோடு மட்டுமல்லாது நடுத்தருவிற்கு சென்று அடுத்த வேளை சாப்பாட்டிற்காகவே கையேந்த வேண்டக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார். அவரும் அவரது மனைவியும் ஒரு சிறிய குடிசையில் வசித்துக் கொண்டிருக்கின்றனர். அப்போது அவர் அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக மற்றவர்களிடம் பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாருங்க. அப்படி இருந்த கூடிய அந்த நபருக்கு மற்றவர்கள் என்னதான் ஏமாற்றியிருந்தாலும் அந்த நபரால் பயனடைந்த ஒரு நபர் இவருக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று தன்னிடம் இருந்த ஒரு குளத்தை அவருடைய பெயரில் எழுதி கொடுக்கிறாருங்க. இந்த குளத்தை வைத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அந்த நபர் அந்த குளத்தை வாங்கிவிட்டு அதை என்ன செய்வது என்று தெரியாமல் விற்க முயற்சி செய்கிறாருங்க. அந்த குளத்தை விற்பதற்காக பலரை தேடினாலும் அந்த குளத்தை வாங்குவதற்கு யாருமே முன் வரவில்லை. எனவே அவருடைய நிலைமை அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் மீண்டும் பிச்சை எடுக்கத்தான் செய்கிறார். மீண்டும் பிச்சை எடுக்க வந்த நபரை அவர் பார்த்து, தான் குளம் எழுதி கொடுத்தேனே, இருந்தாலும் இவர் பிச்சை எடுக்கிறாரே என்று எண்ணி, சரி இவருக்கு ஒரு வைரத்தை கொடுப்போம், அதை கொண்டு அவருடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளட்டும் என்று ஒரு விலை உயர்ந்த வைரத்தை கொடுக்கிறாருங்க. அதை வாங்கி கொண்டு அந்த நபர் தன்னுடைய வீட்டிற்கு செல்கிறார். அதை ஒரு பானையில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு இதை சந்தைக்கு கொண்டு விற்று ஏதேனும் தொழில் அல்லது வேலை செய்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றலாம் என்று எண்ணி சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார். அந்த நேரத்தில் அவரது மனைவி அந்த பானையை எடுத்துக்கொண்டு சென்று ஆற்றில் தண்ணீர் நிரப்பி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறாருங்க.
இவர் ஓய்வெடுத்து எழுந்து பார்க்கும்போது அந்த பானை நிறைய தண்ணீர் தான் இருக்கிறது. அந்த வைரத்தை காணவில்லை. தற்போதும் இவருடைய வாழ்க்கை நரக வாழ்க்கையாக சூனியமாக மாறுகிறது. மீண்டும் அவர் அடுத்த வேளை சாப்பாட்டிற்காக பிச்சைதான் எடுக்க போகிறார். மீண்டும் அந்த நபர் பார்க்கிறாருங்க, என்னடா இவருக்கு நிறைய கொடுத்தோம், ஆனா உன்னையுமே அவர் பயன்படுத்திக்கலையே, சரி இந்த வாட்டி தங்க காசுகளை கொடுப்போம், அதை வைத்தாவது அவர் வாழ்வில் முன்னேறட்டும் அப்படின்னு தங்க காசுகளை கொடுக்கிறாருங்க. இதை வாங்கி கொண்டு சென்ற அந்த நபர் வீட்டை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய வழியில் அவரை நோட்டமிட்ட ஒரு திருடன் அவரிடம் இருந்த தங்க காசுகளை திருடி கொண்டு ஓடிவிடுகிறான். இதனால் அந்த நபருடைய வாழ்க்கை மீண்டும் சூனியமாகவும் நரக வாழ்க்கையாக மாறுகிறது. வேறு வழி இல்லாமல் மீண்டும் பிச்சை எடுக்க வருகிறாருங்க. இதை பார்த்த அந்த நபர், என்னடா இவருக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் ஏன் பிச்சை எடுத்துக்கொண்டே இருக்கிறார், சரி நம்ம இதுக்கு மேல அவருக்கு பிச்சை தான் கொடுக்கணும்னு சில பிச்சை காசுகளை அவருக்கு பசியை போர்ப்பதற்காக கொடுத்து விட்டு செல்கிறாருங்க அந்த நபர். இந்த காசுகளை பெற்றுக்கொண்ட அந்த நபர் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு மீன் வியாபாரி, ஒரே ஒரு உயிர் மீன் தான் இருக்கிறது, இந்த மீனை வாங்கி கொள்ளுங்கள் என்று அவரிடம் கேட்க இந்த மீனை பாக்குறாருங்க. அந்த மீன் உயிரோடு இருக்கிறது. சரி, இந்த காசை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இந்த மீனோட உயிரையாவது காப்பாத்தி ஆத்துல விடுவோம் அப்படின்னு அந்த மீனை வாங்கிக்கிறார். வாங்கி கொண்ட அந்த நபர் அந்த மீனை ஆற்றில் விட போகும்போது அவருக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இந்த மீனை நம்மளுடைய குளத்தில் வளர்த்து அதன் மூலம் வருவாயை ஈட்டலாமே என்ற யோசனை வருகிறது. உடனே குளத்தை நோக்கி நடக்கிறார். அந்த குளத்தின் அருகாமையில் செல்லும் போது அந்த மீன் அவர் துளைத்த அந்த வைரத்தை கக்குகிறதுங்க. ஆற்றில் போன அந்த வைரத்தை அந்த மீன் தான் விழுங்கி இருக்கிறது. இப்போது அவருக்கு அந்த வைரமும் கிடைத்து விட்டது. அதனால் அவருடைய நரக வாழ்க்கை முடிந்து அந்த வைரத்தை விற்று பெரிய அளவுல மீண்டும் செல்வ செழிப்போடு மாறுகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இவரிடம் இருந்து திருடி சென்ற திருடனையும் காவல் அதிகாரிகள் பிடித்து அவர் இழந்த தங்க காசுகளை மீண்டும் அவரிடமே கொண்டு வந்து கொடுக்கின்றனர். இப்போது அவருடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திக்கிறது. இது போன்றுதான் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்விலும் மறுஜென்மம் எடுக்கக்கூடிய நேரமாக உங்களுடைய வாழ்வில் எவ்வளவுதான் சிரமங்கள் சிக்கல்கள் சந்தித்திருந்தாலும், எவ்வளவு ஏமாற்றங்களை சந்தித்திருந்தாலும், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய நல்லதால் கூட உங்களுக்கான வாய்ப்பு மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுகிறாருங்க. உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானத்தில் மிக வலுவாக சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் பெற்று கேதுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து வகையான புதிய வாய்ப்புகளும் உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. கலைத்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றக்கூடிய வகையில் மிக வலுவாக நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கப் போகிறது. குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் மிக விரைவில் வக்ரத்தில் திரும்ப போகிறார். எனவே குருவிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகளும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கர்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் பல்வேறு வகையான தடைகளை நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு விலக்கி விடுகிறாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பார்த்தபடியே உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கவலைகள் இந்த தருணத்தில் மறையும். புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக முன்னேற்றம் என பல நல்ல வாய்ப்புகளை மறுஜென்மம் எடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான கவலைகள் குறைந்து நல்ல வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு வலுவாக உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். லாபத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகுவும் மிக வலுவான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை விட அனைத்து விதமான முயற்சிகளிலும் நல்ல தனலாபம் நிறைவாக உண்டு. மிக வலுவாக குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மங்களகாரகனால் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். சந்திரனும் மிக சிறப்பான ஒரு அமைப்பில் வலம் வருகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறு வாய்ப்பு கூட மறுஜன்மம் எடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு.